வணக்கம் உறவுகளே, நான் சந்திரன். என்னென்னு சொன்னால், இந்த லண்டனில் நாங்கள் இன்றைக்கு நேற்று தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ. பிலிப் பிலிப்போட மகள் ல ல- லலிதா அவர்கள் மோசமான இறுதிச் சடங்கு கொஞ்சம் வீடியோ ஆறு ஆறு நிமிஷம் காட்டியிருப்பேன். அப்போ இங்கே வந்து நாங்கள் நின்ற இடம் வந்து லண்டன். லண்டனில் இந்த இந்த வீடு இந்த வீட்டில் நாங்கள் தங்கியிருந்தோம். இந்த வீடு எடுத்திருந்தோம் நாங்கள் சீன நாட்கள் ராம்குமார், திவாசன் அம்மா, தம்பி திவாசன் அம்மா இங்கே நிற்கிற பாருங்க. சீனன் மூத்த ஆஹ், ம- மூத்த அண்ணன் அம்மான் திவாசன் அம்மான். என்ன பேர் உமா?
சுதர்ஷன்.
சுதாசன். இவர் கனடாவிலேருந்து வந்தவர். அவர் கனடாவிலேருந்து வந்து நான் இருந்து வந்தேன். இங்கே பாருங்க, நாங்கள் எல்லாரும் நின்று இந்த வீட்டில் நின்று இந்த வீட்டில் நின்று நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு பெரிய வீடு. இதை உள்ளுக்கெல்லாம் எடுத்து காட்டுறோம் பாருங்கள். நேற்றைய தினம் எங்களுக்கு அடக்கம் பண்ணப்பட்டுள்ளது. இன்றைய தினம் நாங்கள் இந்த வீடியோ சும்மா இங்கே வழியால் லண்டன் லண்டன் வழியாக இருக்கிறோம். அக்கா நான் பண்ணுக்காக வரை மாறு இந்த இதுக்காக எடுத்து கண்டு இருக்கிறோம். வீடியோ எல்லாம் அடக்கமெல்லாம் இறுதி சடங்கு வழி தான் முடிவு முடிவற்றது. நாங்கள் இப்போ இந்த வீட்டை எடுத்து காட்டி லண்டன் எப்படி வீடுகள் இருக்கிற இன்றைக்கு குளிர் குறைவாக இருக்குது. நல்ல குளிர் குறைவாக இருக்குது. நல்ல வீடு உண்டு. நல்ல வீடு, நாலு பெட்ரூமோட சூப்பராக இருந்தது. நல்ல நாலுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ரூம். நல்ல வீடு. உள்ளுக்கெல்லாம் எடுத்து காட்டுறோம் பாருங்க. இங்கே லண்டன் லண்டன் வீடுகள் எல்லாம் இப்படி தான் செங்கல் வீடுகள், செங்கல் வீடுகளாக தான் இருக்குது. இந்த இந்த ஏரியா என்னென்னு சொல்லுவாங்க இந்த ஆ பரவாயில்ல பரவாயில்ல. அவன் லண்டன் சொல்லி விடுவோம். என்ன ஏன் லண்டன் சொல்லி விடுவோம்.
லண்டனு லண்டனுக்குலாம் நிற்கும்.
லண்டனுக்குலாம் நிற்கிறோம். இன்றைய நல்ல கிளைமேட்டாக இருக்குது. நாங்கள் சும்மா இந்த விடிய ஒழும்பினாங்க இங்கே போகிறதுக்காக. இப்போ இங்கே என்ன டைம் இப்போ தம்பி?
இப்போ பத்து பத்து இருபது.
லண்டனில் ஆ லண்டனில் பத்து இருபது.
ம்.
இப்போ எங்களை டயசனான் பிக்கப் பண்ண வரேன்ற இந்த மதிய உணவாக வீட்டில் நான் இப்போ இந்த காணொலியை சும்மா எழுதி எடுப்போம் வந்து இந்த வீடு எல்லாம் எடுத்து உங்களை போடுவோம் பாருங்கள். நாங்கள் வீட்டுக்கு அப்புறம் வீட்டில் ஒவ்வொரு இதையும் காட்டுறோம். அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. தம்பி சொல்லுவாயா, இதுதான் நாங்கள் தங்கி இருக்க. நாங்கள் ஒரு கிழமைக்கு ஒரு கிழமைக்கு எடுத்து நாங்கள் அஞ்சு நாளைக்கு சாரி அஞ்சு நாளைக்கு இங்கே எடுக்கப்பட்ட இந்த வீடை பாருங்க. நான் தங்கினார பாருங்க. நான் தங்கினார இவ்வளோ நீட்டாக இருக்கட்டும் பாருங்க. சூப்பராக வச்சுருக்காங்க. இதை பாருங்க. இது நாங்கள் தங்கி இருந்த ஒரு சின்ன அறை உண்டு. ஓகே, நல்ல அழகாக நல்ல பெட்ரூம் உண்டு. இங்கெல்லாம் சீன நாட்கள் தங்கின பெட்ரூம், பெரிய பெட்ரூம் பாருங்கள். எவ்வளோ இதாக இருக்குன்னு வாங்க. சீன பெரிய பெட்ரூமா. இது கனடாலேருந்து வந்து இந்த நண்பன் சீனன் அங்கே தங்கின பெட்ரூமா.
இதான் இந்த கோள் சீரல் இருக்கிறார் பாருங்க. நாங்கள் என்ன தேத்தண்ணி நான் குடிச்சிட்டு டயசன் என்னோட இன்றைய மதிய உணவு வாங்குறேன். ஒரு நான் பவுளம்பு
அது ரெண்டு தான் இருக்கிறது அப்படியே.
ஆ
நமக்கு
நண்பன் கனடாவில் இருந்து
லண்டன் லண்டன் இங்கிலாந்து. எப்படி இல்லாமல் இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் சீனன் கேட்குறேன்.
சொல்லு, பிரான்ஸில் எவ்வளோ காலம் இருந்த நீ?
ம் பிரான்ஸில் இருந்தான், கனடாவில் இருந்தான், இப்போ லண்டனுக்கு வந்திருக்கேன்.
லண்டன் இருக்க போறியா போக போறீங்க? லண்டன் எப்படி இருக்கு? என்ன நாங்கள் சார் இறப்பு சடங்கு இதுக்கு தான் வந்து அவங்கள சமைக்கிறதுக்கு. அதுக்காக இந்த ஃபன் வீடியோ நினைக்கக்கூடாது. நாங்கள் ஒரு எல்லோரும் நண்பர்களை சந்தித்த இடத்துல இந்த வீடியோ எடுக்கணும்னு ஆர்வத்தில் எடுக்க முடியும். நேற்றைய தினம் சரியான துக்கத்தோடு அந்த இறுதிச் சடங்கு நல்ல முறையில் நடைபெற்று முடிஞ்சது. இன்றைக்கு நாங்கள் இன்றைய நேசனை சாப்பிட கூப்பிட்டோடைய இந்த சும்மா இதுக்காகத்தான் இந்த காணொலி எடுக்கிறோம். இந்த வீட்டை நாங்கள் வந்து தங்கின வீடுன்றது ஒரு இதுக்காக தான் எடுத்து காட்டுறோம் ஒழிய வேறு ஒரு எங்களை பொழுதுபோக்குக்கோ ஃபன்னுக்காக வரையில் நாங்கள் வந்த நோக்கமே வந்து இறுதிச்சடங்கு ச இது ச வடிவாக முடிக்க முடியும்னு தமக்கையில் இருக்காக தான் நாங்கள் வந்த நோக்கமே அந்த சந்தோஷமாக முடிஞ்சு விட்டது. அதுக்காக தொடர்ச்சியாக நாங்கள் அழுது அண்ணன் இருக்க இயலாது. இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கணும் என்ற நோக்கத்தில் வருத்தத்தில் இருந்தவன். அதுக்காக தான் நாங்கள் இந்த காணொலியை சும்மா இல்லை ஒரு பண்ணுக்காக எடுக்கிறோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நன்றி.
குருநகர் PARIS CHANDRAN YouTuber YouTuber பரிசந்திரனுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பரிசு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்
அப்போ எங்களுக்கும் காசு வரும், அவனுக்கும்.
பார்த்தீங்களா? இது வந்து கிச்சனா. இது இந்த கோல் பாருங்க, நல்ல அழகான அழகான உண்டு மேலே நல்ல உடை என்ன சூப்பர் உடை என்ன அதான் நல்லா எனக்கு நாளுக்கு ஒரு பெட்ரூம் அந்த மாதிரி இருந்து வந்து சமைச்சு சாப்பிடலாம். இங்கே பாருங்க, எல்லாம் இந்த வீடை சீனன் வாங்குகிற நோக்கத்தில் அதிகமான்னு பார்ப்போம். சீனன் அட்வான்ஸ் கொடுத்துட்டான் வாங்குறேன்னு.
உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம்.
அழகான நல்லா கிச்சன், நல்ல பெரிய குசினியான் இது எல்லா வசதியும் பெரிய ஃப்ரிட்ஜ் இருக்குது, மிக்ரோன் இருக்குது, அவன் இருக்குது. என்ன தேவையோ இங்கே வந்து நீங்கள் வந்து தங்கலாம்னு நினைக்கலாம்.
ஓ, லண்டனில் வந்தீங்கன்னா இதை ரெண்ட் பண்ணி நீங்கள் இருக்கலாம்,
லண்டனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அரேஞ்ச் பண்ணி இருக்கலாம். இந்த சீப் தான். ஒரு கிழமைக்கு ஆயிரம் பவுன்ஸ் எடுத்தவங்களாம்.
நல்ல வசதியாக இருக்கலாம்.
என்ன ஒரு கிழமைக்கு நாங்கள் அஞ்சு நாள் ஆறு ஆயிரம் பவுன்ஸ் எடுத்தவங்க.
ம்
ஓகே சீப். எத்தனை நான் மூன்று நாலு எத்தனை நாங்கள் ஏழு பேருக்கு மேலே தங்கி இருக்கோம். எட்டு பேர் எட்டு பேருக்கு மேலே இங்கே தங்கி இருக்கிறோம். அப்படியால் உங்களை காட்டுறோம். உங்களோட இது பாருங்கள், நாங்கள் இஞ்சால கோளுக்கு நிற்கிறோம். கோள் இது கோல், கோல்லேருந்து இப்போ நாங்கள் இந்த கோல்லேருந்து நாங்கள் இஞ்சால பின்பக்கம் இது வந்து பின்னுக்கு அதே மாதிரி வீடா. அது என்ன சாமான் சீனன்
அது வீடு அவன் வீடு அங்கே பின் வீடா.
காற்று பின்புடாமா? இது வந்து இங்கே இவங்களோட பின் ஜாடான். இந்த பின்னுக்கு இருந்து நாங்கள் கிரில் போட்டு இது சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் இந்த சேவை தான் பின்பக்கத்துக்கு நிற்கிறோம். இது பின்பக்கம் மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. காட்டுறோம் உங்களுக்கு வேணும்னா காட்டுறோமா. நல்ல சீப்பங்களை என்னை பொறுத்தளவுக்கு அஞ்சு அஞ்சு ஆறு நாளைக்கு ஆயிரம் பவுன்ஸ் தான் வந்தது. நல்ல நல்ல வசதியாக படுத்தாலுமே ரெண்டு பாத்ரூம் இருக்குது, ரெண்டு குளிக்கிற டூஷ் எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. மேலே செஞ்சாலும் ப பின்னால் இருக்கிற வீடுகளாம் பாருங்க. இது பின்னால் இருக்கிற வீடு. இதில் வந்து ஓகே முன்ன போமாங்க. இந்த நிக்ஸி இந்த குசு நீங்கள் என்ன சாப்பிட்டே தான் குடிக்கலையோ?
தண்ணி தான் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது இந்த வீடு நிக்ஸி? நல்லா இருக்கா?
ஓ, நல்லா பிடிச்சிருக்கு.
நான் வாங்க போகிறீங்களா?
வடிவா கவனிக்கிறாங்க.
யாரு கவனிக்கிறா?
வாழை இல்லாத ஓகே.
நாங்கள் அதை கவனிக்கிறோம். யாரு கவனிச்சா உங்களை? அது நான் அதான் எங்களை நிக்ஸி தான் நல்லா கவனித்தவங்களை.
நாங்களே நாங்களே கவனிக்கிறோம், எங்களை நாங்களே கவனிக்கிறோம்.
எந்த சரி சரி எந்த நேரம் தேத்தண்ணிலாம் போட்டு தந்து எந்த நேரம் என்னென்ன கேட்டாலும் நிக்ஸி நல்லா கவனித்தவன்.
ஐயோ, நான் என்ன இருக்கு கவனிக்கிறோம்.
மேலே சந்தோஷமாக இருந்து எல்லோரும் மறுபடியும் இருந்து கனகாலத்துக்கு அப்புறம் எத்தனை பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் சந்திச்சிருக்கோம். என்ன பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் பதினாலு வருஷமா பதினோரு வருஷத்துக்கு பிறகு திருப்பி பிரான்ஸுக்கு வந்தேன்னா அப்புறம் இலங்கையில் சந்தித்த பிறகு இங்கே வந்து என்ன கனடாலேருந்து வந்த இந்த நண்பன் சீனனும் நிக்சியும் நான் பிரான்ஸ்லேருந்து வந்தேன்னா என்ன ஆஹா இவங்களை பார்க்க தான் நானும் வந்தேன்.
ம் பதினொன்று பதினொன்று இலங்கையில சந்திச்சோம். எங்களை பக்கம் தானே நீங்க வந்தீங்க.
இவரை பார்க்க வருத்தம் பண்ணாமல் இல்லைன்னு அப்படியே இந்த காணொலியும் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறோம். பாருங்க மேலே அவங்க என்ன படுத்தா இருக்கிறா பாருங்க. இந்த இது வந்து இப்படி ஏன் ஜலம் வந்தால் இந்த இது வந்து நாங்கள் ஒரு பா பா பாத்ரூம்னா எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. நீங்கள் ஸோ என்ன காட்டுறோன்னு சொன்னால் நிச்சயமாக இங்கே வந்து நீங்கள் யாரும் இங்கே இருக்கிறாக்களோட இங்கே எங்களை எடுத்து தந்த அவங்களோட மருமக்கள்லாம் எடுத்து வந்து அவங்களோட தொடர்பு வச்சாலும் இந்த இதில் வாரம் நீங்கள் இருக்கலாம். நல்லா நீட்டான இது ராமன் வாசல் தான் வந்தது. நான் தங்கி நிறைய இந்த இதால் படியால் ஏறினா மேலே போகலாம் பாருங்க. மேலே போய்க்கிட்டு பாருங்க, நல்லா நீட்டாக வச்சுருக்கான்.
இதுதான் மேல் ரூம். மேலுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு பாத்ரூம். படுத்து கிடக்கு பாருங்க. இந்த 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 அறை உண்டு. இந்த இங்கெல்லாம் பூட்டி ஆக்கலாம், நாங்கள் உள்ளுக்கு இருக்கிறாங்க படிக்கிறேன். இது இங்கே பாத்ரூம் பாருங்க. இது மேலேக்கு இருக்கிற பாத்ரூமா. ஓகே, நல்லா நீட்டாக இருக்குது பாருங்க. இங்கே இதில் எல்லாம் நல்ல சோஃபாஸ் எல்லாம் போட்டு நல்ல ஹீட்டாக இருக்குது. ஓகே, நான் இந்தியோட பிரான்ஸுக்கு நான் படிக்கிற அப்புறம் அவர் செவ்வாய்க்கிழமை தான் கனடாவுக்கு இந்த ஃப்ரண்ட் படிக்கிறேன் நினைக்கிறேன். நாங்கள் இறங்கி இந்த போகிறேன் ராங்குமார். ஓகே, ராங்குமார் அப்போ தான் நாங்கள் வீடியோ எடுக்க இல்லை. இந்த இப்போ நிற்கிறார் பாருங்க. நிக்சி இருக்கிறா, நண்பன் சீனன் இருக்கிறார். இது கிச்சனுக்குள்ள அத்துடன் உறவுகளே, நாங்கள் வந்த நோக்கம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் வந்து ஒரு இறுதிச் சடங்குக்கு தான் வந்த நாங்கள். நாங்கள் இப்போ கடைசியாக இப்போ டயசன் நம்மகிட்ட சாப்பாடு போகிறபடியாக சும்மா எப்பொழுது காய்கறியில் இருக்கிறபடியாக இந்த காணொலி எடுக்கிற முடிய வேறு நோக்கம் ஒன்றும் இல்லை.
இந்த கோளுக்கு
இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள்.
கோல் கோல் கேம் எங்க நீ சீ நான் சீன எல்லாம் நிற்க.
அம்மா எப்படி போச்சு இறுதிச் சடங்கு? ஆ நல்லா போச்சு. இந்த நேற்று இறுதிச் சடங்கு சந்தோஷம் இதாக முடிஞ்சிட்டாரு. கவலையும் துர்க்கத்தோடையும் முடிஞ்சது. சந்தோஷம். கனடாலேருந்து வந்துருக்கிறீங்க. ஓகே, எல்லா நிகழ்வும் முடிஞ்சு நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம். நண்பா, இந்த யோசித்த பிள்ளையா கிடக்கு.
எப்படி இருக்கிறீங்க?
இன்னொருக்கா வந்து தோணும்.
இல்லை இல்லை
ஓ, இன்னொருக்கா
டேசன்
நானே வேணும்
வந்து
வந்து எங்களை கூப்பிடுறதுக்காக
போகல. நான் அவர் துளசிக்கு வேலை இல்லை.
வரவே இல்லையாம்மா?
அவர் தலைப்ப நிற்கிற அம்மா ஒன்று வேலை.
ஆ, அவள்
இந்த மதியம் டேசன் போட்டான். இன்றைய சாப்பாடு டேசன் திரும்புங்க.
யூடியூபர்
சரி, டேசன் இந்த காரை பாருங்க.
வா வடிவான
வாடிவான காரை என்ன சூப்பர்.
நல்ல
இந்த
அந்த பேட்டரியா ஃபுல் பேட்டரியா
அந்த ஆள் என்ன தந்துட்டு போனாலும் தந்து சொல்லி விடும். ஆ டேசல என்ன தந்தாலும் தந்துருவீங்கன்னு சொல்கிறேன்.
நல்ல கார்,
நல்லா இருக்கு.
வடிவான கார்.
நல்லா இருக்கு, நல்லா வடிவாக இருக்கு, நல்லா இருக்கு.
அங்கேயும் ஒரு வாகனம், இங்கேயும் ஒரு வாகனம்.
மஸ்தாங் மாதிரி இருக்கு.
ஓ, ஃபோர்ட் மாஸ்டர், ஃபோர்ட் மாஸ்டர்ங்கிற ஸ்டைல் தான் அடிச்சேன்.
ம்
இது
நல்லா இருக்கு, நல்ல வடிவாக இருக்கு.
இது முதல் த்ரீ.
மாடல்
எங்கே ராகுமார் காண இல்லை?
Full battery.
இப்போ உடனடியா நேசல மோத்த காட்டுங்க. எங்கே ஓடுறீங்க நேசல? இப்படி வாங்க தம்பி, இப்படி வாங்க.
என்னை தாளாட்டவர்.
பாட்டு கச்சேரியோட நான் லண்டன் வழியால் நிற்கிறோம். இப்போ வீடு நான் பலிக்கிறேன், அவங்க இப்போ
போறதா ஜாக்கெட்
டேசன் எங்களை ஏற்ற வந்தார்.
மூன்று பேர் பின்னுக்கு.
காரை பாருங்க, டெஸ்லா.
ஒரு ஆள் முன்னுக்கு,
முன்னுக்கு நாலு நாலு சுவாசினி வரையில்
ஒரு ஆள் முன்னுக்கு.
நாலு பேர் இல்ல.
ஓ, இவன் எத்தனை பேர்? அஞ்சு பேர் நிற்கிறோம்.
ரெண்டு நாலு அஞ்சு.
ஓகே, கதை பிடிக்கிறாங்க. அங்கே மால் நிற்கிறாரு. இந்த ராம்குமார் வாரே பாருங்க.
நீ நீ முன்னுக்கு இரு.
ஓ, நீ முன்னுக்கு போ.
இங்க வா, இந்த பேக்கை தான்.
ரெண்டு நாலு அஞ்சு.
பேக்கு இது என்ன? இந்த பேக்கு எல்லாத்தையும் தூக்கணும். ஏன் எனக்கு
இது எல்லாரும் நிற்கிறோம் பாருங்களா.
ஒன்று
நல்லா வர டெஸ்லா டெஸ்லாவா டெஸ்லா
பேசலாம்.
ஒரு மாதிரி நெரிச்சு ஏறுங்க கொஞ்சம். நீ ஏறும் நான் சீட்டை கொஞ்சம் முன்னுக்கு இறக்கி விடுறேன். அப்ப இவங்க இருப்பான்.
சரி.
முன்னுக்கு இருக்கட்டும்.
அது எனக்கு இந்த கார் கொஞ்சம்
ஜீரோ ஜீரோ முன்னு போ.
நீ ஒரு அளவு இருப்பாய்.
ஓகே, நான் டேசன் வீட்டை எடுப்போம் மிச்சத்தை.
அப்ப நீ வா, நீ முன்னுக்கு வா. இஞ்சால வா.
ஓகே, இந்த வீட்டை வந்துட்டோம் பாருங்க. டேசன் கார் இதானா டெஸ்லா பார்த்தீங்களா?
ரெண்டு ரெண்டும் தான்.
இல்ல,
ஓகே, டேசன் வீடு தான். டேசன் வீட்டை இன்றைக்கு வந்து நிற்கிறோம். மதியம் நேர சாப்பாடு.
நீ இதை போட்டு வா.
இந்த காரை பார்த்தீங்களா? சூப்பர் காரண்டா. வீட்டுக்குள்ளே போகிறோம்.
கண்ணாடி அந்த இது தேவையா? பேக்கு.
ரங்க நிச்சு
என்ன
பேக் என்னத்துக்கு தேவை?
இது ஸ்போர்ட்ஸ் மாடலா கார்?
இல்ல, நீங்க இங்க பிரான்ஸ்ல
ஓ ஓ
ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் மாடல் அண்ணா, ஸ்போர்ட்ஸ் மாடல்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. வேண்டாம், நல்லா
நல்லா.
என்னதுக்கு பேக் தேவை?
ம்,
இது தேவையா? இந்த பேக் அவருக்கு ஜக்கெட் தேவையா?
இது டேசன். இல்லை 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 தேவை
ஜக்கெட் தேவையா? பேக்கும் தேவையா?
இல்லை இல்லை பாக்கி இருக்கணும்.
அதாச்சும் உண்டியா?
ஆறு பேரா வந்து நீங்க?
இல்லை,
அதான் பிளைட்ல அது அதுலயும் கதையண்டா
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வாங்க.
கதை வர முடிக்கிறேன்.
எப்படி இருக்கு? என்ன மொத்த காட்டுங்க. என்ன காட்டுறீங்க? மொத்த காட்டுங்க. என்ன வெக்கப்படுறீங்க? ரேசன் இந்த கிச்சனுக்கு அம்மல் போகும்.
ரஜி சாப்பாடு
ஆ,
அந்த அளவு கிச்சன் லைட்டை போடுங்க.
அது பிரச்சனை,
மேல மேல கூட்டி கொண்டு போ.
கிச்சன் லைட்டை போடுங்க. என்ன நல்ல வாசமாக இருக்கு. அந்த மாதிரி சமைச்சு வச்சுக்கலாம் பாருங்க. இங்க அந்த ஆள் வர தெரியும். அந்த ஆள் நல்ல மாதிரி சமைச்சு வச்சுருக்கோம்.
ஆ, இதெல்லாம் சமைச்சது நான்.
ஆ, அது இல்லை, மீனெல்லாம் பொரிச்சு வச்சுக்கிறீங்க போல.
அவர் ஹெல்ப் பண்ணினது. ம்,
ஓகே, தேசம் வீடு வந்திருக்கோம் பாருங்க.
மேல போ,
இந்த நான் டாக்ஸ் பே பண்ண வைக்க இல்லை.
இந்தா இங்கே வாங்க மாட்ட கதை கேட்குதா?
மேல போங்க. மேல என்ன இன்னும் குளிரா? மேல போ.
டேஸ் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
என்ன சும்மா இருக்கு, வந்தோடனே சாப்பிட்டு
சாப்பிட்டா மேல போங்க.
ஓ சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு
போட்டீங்க.
என்னடா சாரி
தெரியாது.
சாப்பாடு
மிக்சி இது டேசன். என்ன வந்தோடனே சாப்பாடு? என்ன டேசன் என்ன சாமான் இது?
அதான் சொல்றேன், டீ ஒன்று குடிச்சிட்டு சாப்பிட போ.
பக்கம் பாருங்க. இப்போ குளிராக இருக்குன்னு சப்பாத்த கலட்டி தான் போயிடலாம் இருக்குது. ஓகே, இது ரேஷனில் பின் பக்கமாக சின்ன கோலம் தான். மேலே போகணும்.
சும்மா இல்ல அந்த அந்த
தாத்தா தாத்தாவும் இவங்களோட அம்மாவும் ஓன் சொந்த சகோதரம் இவ மூன்று பேர். இவ பெரிய மாமி எங்களோட ஐயா, அடுத்த சின்ன மாமி நிக்ஸலோட அம்மாட அம்மா.
உங்களோட வீடு தெரியுமா? உங்களோட வீடு இல்லை வாசாலைக்கு அப்படியே
முன்னாலே
இது இது என்ன இது ராலாம்
இது இறால்,
ஓ போய் இறாலுமா?
இது இவர்தான் கோழி ஈரல்,
கோழி ஈரல் பிரட்டல் சோறு. அது தம்பி அதை சோறு, அது மீன் பொரியல் போல இருக்கு.
அது மீன் பொரியல்,
அந்த ஆள் தெரியும் இங்கே பிடிக்கணும்.
வீடியோ எடுக்கிறாங்க ஐயா, வீடியோ
கடவுள்,
மீன் பொரியல் கேட்டு கேட்டு பிடிக்கும். என்ன மீன் பொரியல்? வேறு என்ன ஐட்டங்கள் கிடக்கு?
மாங்காய் சோறு,
மாங்காய் சொதியுமா?
மாங்காய் சோறு மீன் சோறியா?
ஆ
பப்படம், மிளகா.
ஆ சூப்பர்,
நீங்கள் பழைய
அந்த தள்ளி போட்டு
அது நல்லா இருக்கும்.
பழைய ஞாபகத்துக்கு பப்பளம் பொரியல், மீன் மாங்காய் சொதி.
அந்த அதுதானே
நாங்கள் பிரிட்டிஷ் இருக்கிறோம்னு சொல்லிடலாம்.
பிரிட்டிஷ்
இந்த ரஜியக்கா அங்கே போகிறீங்க?
லைட்டை போடு. நீங்க நல்ல என்ன சுத்தி சுத்தி இருக்க
அங்கே சொதியை பாருங்க எப்படி கொண்டு வந்துருக்குது
ஆ சொப்பிங்
இது ரஜிதா சமையல்.
ரஜியக்கா.
செய்தவர்
ரஜிதா இதில் வந்து ஸ்பெஷல். என் வைஃப் சொல்லுவா, ரஜிதாவோட அந்த புளிஞ்சாறு போன முறை வந்து
பாருங்க என்ன
புளிஞ்சு
அந்த சைடு நான்
சாப்பிட்டோம் நான். ஓ my God.
இந்தா ஓ இரு இரு
நினைக்கிற டேசனன் வாங்க வாங்க வாங்க.
இது இது சாப்பிடுங்க.
இரு இரு இந்த இரு
டேசனன் சீனன் நான் இந்த ராங்குமார்
இங்க வாங்க இரு
அது
எதுல இருக்க போற?
வாங்க இருக்கட்டும்.
அங்கால போ, அங்கால போய் வடிவா வீடியோ உன்னதான்.
நீ இல்லை சின்ன இல்லை இது சாப்பிடு.
இல்ல நீ இரு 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 பா.
ஏ இது
இந்த டேசன் நம்மகிட்ட சாப்பாட்டுக்கு வந்து நாங்கள் பாருங்கள் என்ன ஸ்பெஷலாக செய்து வச்சிருக்கிறாள். அந்த மாதிரி சொதியை பார்க்கவே பயமாக கிடக்கு. அந்த மாதிரி ஆறு எங்க வாங்க ரஜியக்கா ரஜியக்கா ரஜியக்கா
இவே இவே தான் மெயின் காயம். இவைக்கு கதை கதையோட பேசுனீங்கன்னா
ஏய்,
ரஜியக்கா இங்கே வாங்க.
நீர் இதை கதைக்கிறதெல்லாம் அதுல போகும்.
புளிஞ்சோட சாப்பிடுவோம்.
இது பாருங்க மிளகாக்காரன்
இந்த நிச்சயம் இப்போ ரஜியக்கா ரஜியக்கா நீங்கள் வந்து இருங்க ரஜியக்கா.
இல்லை, தண்ணி வேணும், தண்ணி.
அப்போ உங்க இப்போ ரெண்டு பிள்ளைகளும் இங்கே இருக்கிற இல்லையா? பொம்பளை வீடு வாங்கி போயிட்டா, மகனும் கூட இருக்கான்.
அவங்க வீடு வாங்கி போயிட்டாங்க. ஓ,
இல்லை இல்லைங்க அப்படி வாங்க ரஜியக்கா கிட்ட இல்லைங்க.
ஜோனா.
ஆ ரஜியக்கார சமையலை பார்த்தீங்க. ரஜியக்கா டேஸ்
ரஜிதா சாப்பிடுங்க இருந்து.
சாப்பிடுவேன் சாப்பிடுவேன், நீங்க சாப்பிடுங்க முத.
டேசனன்
அவன் தான் மெயின் காய்.
அவே தான் அந்த மாதிரி
அப்பா கழிஞ்சு வந்து வர
முந்தி வாரவங்க இப்ப கொஞ்சம்
அம்மாவோட ஏறானா கொஞ்சம்
முந்தி வந்து இங்க கொஞ்ச நாள் நின்றுட்டு போனேன். இப்போ உங்க வீட்டுல ஏறி இறங்குற அம்மாவால பிரச்சனை.
ஆ கஷ்டம் கஷ்டம்.
உங்களோட வந்து எல்லாம் நாங்கள் ஹீத்ரோ ஏர்போர்ட்டுக்கு கிட்ட.
போடு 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 உணவு அப்படி வை.
அங்கே உங்களோட கூழ்வாச்சி ஒன்று கூட இருக்கு. உங்களோட தங்கச்சியா நின்று பின்னி கட்டி நிற்பா.
ஆ
இந்த மிளகா தேவையா? அங்க அங்கால இங்க இருக்கு.
அன்றைக்கு ரைமாவோட விட்டு அப்பாக்கள் வந்து இப்போ.
இருக்கிறான் ஜீனன்.
களைச்சிட்டியாளா? கவனம், மெதுவாவா மெதுவாவா.
அதோட நேற்றிலிருந்து கொஞ்சம் காது கூட நோவு இருக்கு.
அது கடையில் நின்று நானே கவனம்.
ம்
இது டேசன் வந்து மேல் மாடி. இப்போ நாங்கள் கீழே சாப்பிட்டுட்டோம் நினைக்கிற வேறுங்க டேசனன். இப்போ மேலே வந்திருக்கிறோம். மேலே அவற்றை கோல் இதுதான் அவருடைய கோல்.
நல்ல சுகம்.
நல்ல சோஃபா செட்டு எல்லாம் வெள்ளையாக்கி வச்சுக்கிறீங்க என்ன?
எல்லாம் வெள்ளை தானா?
ஓகே. பின்னால் அவர்கிட்ட அவருடைய கார் நிற்கிது முன்னுக்கு பார்.
ஜன்னலை பூட்டி ஜன்னலை பூட்டி குளிருதா?
இல்லை இல்லை இல்லை, நல்லா இருக்குங்க. டைசன் இந்த டைசன் பழைய ஃபோட்டோக்களை பாருங்க சார். அந்த அலந்தாரியில் அந்த எப்படி இருக்கிற பார்த்து ம்
இல்லை, மொத்தமாக
சின்ன வேறு ஆள்.
சின்ன சின்ன ராம் அந்த வேற ஆளுமே இருக்கா வடிவை பார்த்துக்க அந்த ஆள் என்ன
மொத்தம்
இது இருபத்தஞ்சு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் இது.
எத்தனை? இருபத்தஞ்சி வருஷம். ஆ இருபத்தஞ்சி.
அவை மொத்தமாக இருக்கு.
ஆனால் நான் வரைக்கும் சின்ன சின்ன மொத்தமாக இப்போ விட்டடி கடைசியாக வந்தீங்க என்ன இப்போ
ஆ அதான் நானும் பார்க்க.
ஓகே, இதுதான் டேசன் கோல்.
ஜெர்மன் ஷெப்பர்டு என்ன இந்த இடுப்புக்கு
மேலே கீழே சாப்பிட்டு அதை காட்டியிருப்பேன்.
ஆ
இந்த ரேம் இருக்கிற ரேம் கனடாவில் ரேம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு இது இடுப்புக்கு பிரச்சனை. ஹஸ்கிக்கு நல்லா.
இந்த ஹஸ்கியா?
முதல் முதல் வச்சிருந்தது ஜெர்மன் ஷெப்பர்ட்.
என்ன சொல்ல விரும்புகிறீங்க எங்களை லண்டனை பற்றி
புறவு வச்சிருந்தா ரெண்டு ஹஸ்கி,
ஆ
மக்களுக்கு? நல்லா இருக்கு என்ன?
ஹஸ்கியும் ஜெர்மன் ஷெப்பர்டு மிக்ஸ் ஒன்று
குட் கண்ட்ரி
நல்லா நாங்கள் இருந்த வீடு சூப்பர் வீடு என்ன?
இருக்கு.
நல்ல
ரொம்ப நல்ல வீடு, நல்ல வீடு, நல்ல வீடு.
அதான் கூட கடைசியாக.
இங்கே டேசன் இந்த வீடு நல்ல வீடு.
அது ஸ்னோ ஸ்னோக்குள்ள இருக்குமே நல்லா.
டேசன் நல்லா இருக்கு வீடு. டேசன் இந்த வீடும் இந்த அன்னைக்கு சீனன்
ராமட்டு நிற்குது ரெண்டு. அது குட்டி ரெண்டு தரம் குட்டி போட்டு பெரிய அது. ஆ
என்ன மடியாள டோக்கு சின்ன இந்த அளவு
தற்போது நாற்பது அகானங்களா
வரி ஒரு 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 பிளெயின் வந்து எனக்கு பால் ஒன்றும் போடுறாங்க அப்புறம்
ஓ, நான் போடுறேன்.
உனக்கு என்ன பிளைன்?
என்ன அப்படியே? ஆ சரி, சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
நாங்க தான் பிலிப்பு ஃபேமிலி.
ஆ தமிழ்ல கதை
சரி, ஏதாவது சொல்லு சொல்லு அவனுக்கு கதை சிந்துவா சொல்லு.
இல்லை நோ நோ இல்லை இல்லை
தமிழ் கதை பண்ணலானே கதை.
யூடியூப்ல வரும் சொல்லு.
இல்லை கூட கேட்குறேன். இவங்க லைலா கடை மகளும்.
வணக்கம்.
வணக்கம். லைலா கடை மகளும் அவர் துணைவரும் இருக்கிறார். அவர் தம்பியார். இங்கால ராம், நிக்ஸி, சீனன். இங்கால எங்களோட தொழிலதிபர் ரச்சி இருக்கிறார். சின்ன ரச்சி இருக்கிறார் பாருங்க. இங்கால தம்பி இருக்குது. எத்தனை நாங்களும் இருக்கிறோம் பாருங்க.
அது நான் அக்காட படத்தை மக்களுக்கு
ஓகே, தள்ளி காலையிலேயே
YouTube, yeah, public site.
லைலாக்கா இவங்களோட இறுதிச் சடங்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம், காணொளி போட்டிருக்கோம். இப்போ இந்த வீட்டில் இவங்களோட ஃபோட்டோ வச்சுக்கிறோம் பாருங்கள். இந்த நாங்கள் இது இது வந்து இன்றைய நில இன்றைய அவைக்காக ஒரு கண்ணீர் அஞ்சலி செய்து கொண்டிருக்கிறோம். அதான் இங்கே வந்த ஆட்கள் எல்லோரும் வந்திருக்கிறார். நாங்கள் இந்த வீடியோ பண்ணுக்காக எடுக்கையில் வேறு இறுதிச் சடங்கு வழியாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு தான் இதில் தொடர்ச்சியாக நடந்துருக்கிறேன். கனடாவில் இருந்தும் இங்கே லண்டனில் இருக்கிற ஆட்களும் வந்து இந்த மகள் பிள்ளைகள் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த நிகழ்வை முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள்.
Thank you.
Okay,
Final goodbye to London.
ஆனால் நானும் நிற்கிறோம் பாருங்க மக்களே. தனாவையும் எங்களை அந்த எல்லா வீடியோடையும் சேர்த்து இதை போட போகிற நான் இப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்துருக்கிறேன். திரும்ப முதல்ல நாங்கள் எடுப்பேன், காணொலி ரொம்ப போடுவேன். இந்த சனாவை போட்டு எடுத்து போட்டுட்டு ஆள் இறக்க வந்து இறக்கிட்டு போகுது. நன்றி சனா, நன்றி.
No problem, no problem.
அப்படியே லண்டனில் okay, சந்தோஷமாக இருங்க.
You welcome. Okay.
Okay, பாயா, bye Bye.
Ah, bye, bye.